நேயருக்கு வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சுவாரஸ்யமான சிந்தனையை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தெய்வீக தொகுப்பு புத்தகம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதுல அக்டோபர் இருபதாம் தேதிக்கான ஒரு பகுதி. தலைப்பே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. வாழ்வின் மீதான தாக்குதல்கள்.
ஓ, கேட்கவே கொஞ்சம் தீவிரமா தான் இருக்கு.
ஆமா, ஆனா இதுக்குள்ள ரொம்ப ஆழமான பார்வை இருக்கு. ஒரு சின்ன பகுதி தான், ஆனா கருத்துக்கள் கனமானது.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, ம், வாழ்க்கை நம்ம மேல போடுற சவால்கள், அப்புறம் அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்ணலான்னு இந்த பகுதி என்ன சொல்லுதுன்னு பாக்கறது தான்.
புரியுது. தத்துவமா மட்டும் இல்லாம நடைமுறைக்கு எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாம்.
கரெக்ட். ஏன்னா வாழ்க்கை எப்பவுமே நமக்கு ஏத்த மாதிரி இருக்காது இல்லையா? எல்லாரும் உணர்ந்திருப்போம்.
நிச்சயமா.
ஆனா அதை எப்படி எடுத்துக்கிறோங்கிறதுல தான் விஷயமே. இப்ப இதுல மகாபாரத ஞானத்தையும் கொஞ்சம் தொட்டு காட்டுறாங்க. அது இன்னும் நல்லா இருக்கு.
ஓ, அப்படியா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஆமா. சரி வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் கருத்து இதுதான். இயற்கை எப்பொழுதும் மனிதனுக்கு சாதகமாக இருப்பதில்லை, அது அப்பப்போது கடுமையாகவும் கோருவதாகவும் இருக்கிறது.
ம், இது ரொம்ப அடிப்படையான உண்மை.
ஆமா, படிக்கும்போதே டக்குன்னு நிப்பாட்டி யோசிக்க வைக்குது. உங்க அனுபவத்துல இது எப்படி?
நிச்சயமா. இப்ப பாருங்களேன், ஒரு புயல் வருது, இல்ல ஒரு வறட்சி வருது. இதெல்லாம் இயற்கையோட ஒரு முகம் தானே?
ஆமாம்.
இங்க கடுமை அப்படிங்கறத நாம தப்பாவோ இல்ல எதிர்மறையாவோ மட்டும் பார்க்க தேவையில்லை. அது வந்து இயற்கையோட ஒரு குணம், ஒரு யதார்த்த நிலை.
ஓ, யதார்த்தம்னு சொல்றீங்க.
ஆமா, அது சில சமயம் நம்மகிட்ட சில விஷயங்களை டிமாண்ட் பண்ணுது. அதுக்கேத்த மாதிரி நாம மாறணும்னு எதிர்பார்க்குது. ஒரு வகையில இது நம்மள வந்து அடாப்ட் பண்ணிக்க, அதாவது சூழலுக்கேத்த மாதிரி மாத்திக்க தூண்டுது.
சரி சரி. இப்போ ஒரு செடி இருக்குன்னா வெயில்ல வாடுனாலும் தாக்கு பிடிக்கிறது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி சொல்றீங்களா?
அதேதான். அது ஒரு ட்ரைனிங் மாதிரி கூட வச்சுக்கலாம். இன்னொன்னு, வாழ்க்கையில இன்பம் துன்பம் மாறி மாறி வருது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தான் இதுவும். இயற்கையோட மென்மையும் இருக்கு, அதோட கடுமையும் இருக்கு. ரெண்டுமே ஒரு சுழற்சி மாதிரி. இதை ஏத்துக்கிட்டாலே ஒரு எதிர்பாராத கஷ்டம் வரும்போது மனசளவுல கொஞ்சம் தயாரா இருப்போம்.
புரியுது. அதாவது எல்லாமே எப்பவும் நல்லா இருக்காதுங்கிற அந்த அக்செப்டன்ஸ், அதுவே ஒரு பலம், அப்படிதானே?
ஆமா, அது ஒரு முக்கியமான முதல் படி.
சரி, அப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். இந்த வரிகள் இன்னும் கொஞ்சம் நேரடியா இருக்கு. வாழ்க்கை எப்போதும் சீராகவும் இனிமையாகவும் இருப்பதில்லை. தேக்கம் சில சமயங்களில் ஏற்படுகிறது.
ம் தேக்கம்.
அது அடிக்கடி இழப்பு மற்றும் தோல்வியால் சூழப்படுகிறது. நோய் அதன் வழியில் அழிவை ஏற்படுத்துகிறது. எதிரிகள் அடக்குமுறைக்கு தயாராக இருக்கிறார்கள். அப்பா, இது என்ன ஒரு முகத்துல அடிச்ச மாதிரி இருக்குல்ல?
ஆமா, வார்த்தைகள் ரொம்ப நேரடி, எந்த பூச்சும் இல்லாம யதார்த்தத்தை அப்படியே சொல்றாங்க.
ஆமா, இதுல இந்த தேக்கம், இழப்பு, நோய், எதிரிகள்னு வரிசையா சொல்றாங்கல்ல.
ஆமா, இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் ஏதோ ரொம்ப அபூர்வமா நடக்கிற விஷயங்கள் இல்ல.
ஓஹோ.
அடிக்கடி நடக்கக்கூடியவை, வாழ்க்கையோட ஒரு அங்கம்னே இந்த மூலம் சொல்ல வருது.
சரிதான். ஒவ்வொன்னா யோசிச்சா தேக்கம்னா அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நிக்கிறது, எந்த முன்னேற்றமும் இல்லாம.
ஆமா, அது வெளியே தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம்.
ஆமா. அப்புறம் இழப்பு, தோல்வி, நோய் இதெல்லாம் நம்ம அனுபவத்துல பார்த்திருப்போம். எதிரிகள்னு சொல்றது நேரடியா மனுஷங்களா இல்ல வேற எதையா?
அது நேரடி மனிதர்களாவும் இருக்கலாம், இல்ல நமக்கு வர்ற தடைகள் பிரச்சனைகள்னு உருவகமாவும் எடுத்துக்கலாம். எது நம்ம முன்னேற்றத்தை தடுக்குதோ அது எதிரி மாதிரி தான்.
புரியுது.
இந்த மாதிரி விஷயங்கள் வர்றத்தான் செய்யும்னு சொல்றது மூலமா என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம படுற கஷ்டம் வந்து நமக்கான தனிப்பட்ட தோல்வி இல்ல, இது ஒரு பொதுவான மனித அனுபவம்.
ஹம் இது ஒரு முக்கியமான பார்வை. நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம்னு நினைக்காம இது எல்லாருக்கும் வரக்கூடியதுன்னு புரிஞ்சுக்கிறது.
ஆமா, அந்த புரிதல் வந்தா அந்த துன்பத்தை கொஞ்சம் இயல்பா பார்க்க முடியும். அது மேல இருக்கிற பயம் கொஞ்சம் குறையும்.
சரி சரி. பிரச்சனைய பிரச்சனைன்னு ஏத்துக்கிட்டா தானே அதுக்கு தீர்வு காண முடியும். ஓகே, இப்போ இந்த பகுதியோட ஒரு திருப்பு முனைக்கு வர்றோம்னு நினைக்கிறேன்.
ம்
இவ்ளோ கஷ்டம், இவ்ளோ தடைகள், தேக்கம், இழப்பு, நோய், எதிரிகள் இப்படியெல்லாம் அடுக்கிக்கிட்டே போயிட்டு அடுத்த வரி சொல்றது மனிதன் முன்னேற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான்.
ஆமா, இதுதான் கிரக்ஸ்.
இதுதான் எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு முரண்பாடா தோணுது. கஷ்டம் வந்தா ஒன்னு பதுங்கணும் இல்ல ஓடணும்னு தோணும். ஆனா இங்க கட்டாயம் முன்னேறணும்னு சொல்றாங்களே, இது எப்படி?
நல்ல கேள்வி. இதுதான் இந்த சிந்தனையோட ஆணிவேர். இந்த முன்னேற்றத்திற்கான கட்டாயம். இது வெறும் சர்வைவல் இல்ல, அதாவது தப்பிச்சு வாழறது மட்டும் இல்ல.
ஓ, அதுக்கும் மேலையா?
ஆமா, துன்பத்தின் வழியாகவே வளரணுங்கிறது. இப்ப நம்ம ரெசிலியன்ஸ் பத்தி பேசுறோம்ல, மன உறுதி, மீள்திறன், அது சம்பந்தப்பட்டது இது.
ஆமாமா.
அடிபட்டு விழுந்தா திரும்ப எந்திரிக்கிறது மட்டும் இல்ல, முன்ன இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பலமா எந்திரிக்கிறது.
சரி, ஆனா ஏன் கட்டாயம்? அதுதான் புரியல. கட்டாயப்படுத்துற மாதிரி இருக்கே.
யோசிக்க வேண்டிய கேள்வி. ஒருவேளை அது நம்மளோட அடிப்படை இயல்புலே இருக்கா? எத்தனை அடிச்சாலும் திரும்ப எந்திரிக்கணுங்கிற ஒரு உள் உணர்வு
இருக்கலாம்.
இல்லாட்டி இந்த மூலம் சொல்ற மாதிரி இது ஒரு ஆன்மீக தேவையா? நம்ம வாழ்க்கையோட நோக்கமே இந்த மாதிரி சவால்களை சந்திச்சு வளர்ந்து பக்குவப்படுறது தானா?
ஓ, அப்படி பார்த்தா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி, தண்டனை மாதிரி இல்லாம.
ஆமா, இங்க எந்த மாதிரி முன்னேற்றம்னு யோசிக்கணும். வெறும் பணம் பொருள் சேர்க்கிற முன்னேற்றமா, இல்ல மனசளவுல ஆன்மீக ரீதியா வர்ற பக்குவமா?
பெரும்பாலும் ரெண்டாவதா தான் இருக்கணும் இல்லையா? ஏன்னா வெளிய கஷ்டம் இருக்கும்போது பொருள் சேர்க்கறது கஷ்டம்.
ஆமா, இது உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு முன்னேற்றம். மன உறுதியில, புரிதல்ல வர்ற வளர்ச்சி. சூழ்நிலை சரியில்லாத போதும் மனசளவுல முன்னேறி போக முடியுங்கிறத தான் இது குறிக்குதுன்னு நினைக்கிறேன்.
போக வேண்டிய பாதை சில சமயம் நாமளா போவோம், சில சமயம் வாழ்க்கை தள்ளி விடும்.
சரியா சொன்னீங்க. அந்த கட்டாயம்ங்கிறத அப்படி பார்க்கணும், ஒரு வாய்ப்பா. ஏன்னா சவால் இல்லாம வளர்ச்சி எப்படி வரும்? வலி இல்லாம பலம் எப்படி வரும்?
ஆமா இல்லையா?
இந்த கஷ்டங்கள்லாம் நம்ம உள்ள இருக்கிற அந்த திறனை, அந்த பொட்டன்ஷியலை வெளிக்கொண்டு வர்றதுக்கான கருவிகள் மாதிரி. அதனால தான் அது கட்டாயம். அதை தவிர்த்தா வளர்ச்சி நின்னுடும்.
ஓகே ஓகே இது ரொம்ப ஆழமான சிந்தனை. இப்போ இந்த பாதையில எப்படி போறது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அத அடுத்ததா வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கடைசி பகுதிக்கு வர்றோம்.
இதுதான் ரொம்ப முக்கியமானதுன்னு தோணுது. ஞானிகளுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு வாழ்க்கை விஞ்ஞானம் பத்தி பேசுது.
ஆமா, விஞ்ஞானம்.
துரதிர்ஷ்டத்தையும் துன்பத்தையும் சாதகமாக மாற்றுவது என்பது ஞானம் பெற்ற சிலருக்கு மட்டுமே தெரிந்த வாழ்க்கை விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்தையும் கோட் பண்றாங்க. இது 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 என்னது, விஞ்ஞானமா? அதுவும் சில பேருக்கு மட்டும்தான் தெரியுமா?
ம், இது விஞ்ஞானம்ங்கிற வார்த்தையை கரெக்டா புரிஞ்சுக்கணும். இது வந்து லேப்ல பண்ற சயின்ஸ் இல்ல.
சரி.
இது வாழ்க்கைய அணுகிற ஒரு முறை, ஒரு கலை, ஒரு கண்ணோட்டம் சார்ந்த விஞ்ஞானம்.
ஓ, கண்ணோட்டம் சார்ந்த விஞ்ஞானமா?
ஆமா.
விஞ்ஞானம்னா அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா? அதே மாதிரி துன்பத்தை எதிர்கொள்றதுக்கும் அதை நமக்கே சாதகமா மாத்திக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்கு, ஒரு புரிதல் இருக்குன்னு சொல்ல வராங்க.
அப்ப இது ஏதோ மேஜிக் இல்ல.
இல்லவே இல்ல. இது அடிப்படையில ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட், அதாவது நம்ம பார்வையை மாத்திக்கிறது. ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை வெறும் பிரச்சனையா மட்டும் பார்க்காம
அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறது. ஆமா. இதுல இருந்து என்ன கத்துக்கலாம், இதுல ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாக்குற மனநிலை. தோல்வி வந்தா சோர்ந்து போகாம, சரி ஏன் தோத்தோம், என்ன பாடம்னு ஆராயறது. இதுதான் துன்பத்தை சாதகமா மாத்துறது.
சரி, ஆனா ஞானம் பெற்ற சிலருக்கு மட்டும்னு சொல்றாங்களே, அப்ப மத்தவங்க?
அது வந்து ஒருவேளை ஆரம்பத்துல அப்படி இருக்கலாம். ஏன்னா அந்த மனநிலையை அடையறதுக்கு கொஞ்சம் பக்குவம் தேவை, பயிற்சி தேவை, விடாமுயற்சி தேவை.
ம்.
இயல்பா டக்குன்னு எல்லாருக்கும் வந்துராது. ஆனா இது மனித சக்திக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லல. முயற்சி செஞ்சா யார் வேணா அந்த புரிதலை வளர்த்துக்க முடியும். அப்படி வளர்த்துக்கிட்டவங்க தான் அந்த ஞானம் பெற்றவர்கள்.
ஓ, அப்போ இது ஒரு ஸ்கில் மாதிரி கத்துக்க கூடியது.
நிச்சயமா. மகாபாரதத்தை எதுக்கு சொல்றாங்கன்னா, அங்க பாண்டவர்கள் எவ்ளோ கஷ்டப்பட்டாங்க.
ஆமா, வனவாசம், சூழ்ச்சி.
ஆமா, அவ்வளவு துன்பம், துரோகம். ஆனா அதுக்கு நடுவுலயும் அவங்க தர்மத்தை விடல, அவங்க நோக்கத்தை நோக்கி போனாங்க. அவங்க வாழ்க்கையில இந்த விஞ்ஞானம் வெளிப்படுது. அதத்தான் சுட்டி காட்டுறாங்க.
அப்போ இந்த விஞ்ஞானம்ங்கிறது கத்துக்கக்கூடிய ஒண்ணு.
அந்த ஞானிகள்ங்கிறது ஒரு பெஞ்ச்மார்க் மாதிரி. நாமளும் அதை நோக்கி போகலாம்.
கரெக்ட்.
ஆனா நம்ம மாதிரி சாதாரணமா டெய்லி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கு இது எப்படி சாத்தியம்? எடுத்த உடனே அப்படி மாற முடியுமா?
இல்ல, ஒரே நாள்ல வராது. இது ஒரு பயணம். இந்த ஞானம்ங்கிறது பிரச்சனை வராம தடுத்துடாது.
ஓஹோ.
பிரச்சனை வந்தாலும் அதனால ரொம்ப பாதிக்கப்படாம அதை தாண்டி போற மனநிலை. இதுக்கு முக்கியமா தேவை, நமக்கு வெளியே என்ன நடக்குதுங்கிறத நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா
அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத கண்ட்ரோல் பண்ணலாம்.
அதேதான், அந்த புரிதல் தான் அடிப்படை. நம்ம மனப்பான்மைய, ஆட்டிடியூட மாத்துறது மூலமா அந்த வெளியிருக்கிற சூழ்நிலையோட தாக்கத்தை மாத்திடலாம். இதுதான் அந்த விஞ்ஞானத்தோட ரகசியம்.
இதுக்கு பொறுமை, சுய பரிசோதனை எல்லாம் தேவைப்படும் போல.
ஆமா, தொடர்பயிற்சி தேவை.
அருமை. அப்போ இந்த மொத்த கலந்துரையாடலையும் சுருக்கமா பார்த்தா, வாழ்க்கையில சவால்கள் வரும், இயற்கை சில சமயம் கடுமையா இருக்கும், இதெல்லாம் தவிர்க்க முடியாது.
ஆமா, அது யதார்த்தம்.
தேக்கம், இழப்பு, நோய், எதிரிகள்னு பல ரூபத்துல வரும். ஆனா அதுக்கு நடுவுலையும் துவண்டு போகாம முன்னேறணுங்கிறது ஒரு கட்டாயம்.
மிக சரியா சொன்னீங்க. அது ஒரு வளர்ச்சி பயணம்.
அந்த பயணத்துல வர கஷ்டத்தை கூட நமக்கு சாதகமா மாத்திக்கிற ஒரு விஞ்ஞானம் இருக்கு.
ஆமா, அது ஒரு திறமை, ஒரு கலை. மகாபாரதம் காட்டுற மாதிரி சரியான புரிதல், சரியான கண்ணோட்டம் இருந்தா இத நாமளும் கத்துக்கலாம்.
அதாவது சூழ்நிலைய மாத்த முடியலனாலும் அதுக்கு நாம குடுக்கற அர்த்தத்தை மாத்தலாம்.
கரெக்ட். நம்ம அனுபவத்தையே மாத்திடும் அது.
நேரே உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த வாழ்க்கை விஞ்ஞானம், அதாவது துன்பத்தை சாதகமா மாத்துறது கத்துக்க கூடியதுதான். ஆனா அதுக்கு முயற்சி தேவை, பக்குவம் தேவை. அது ஞானிகளுக்கு கைவந்த கலைன்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ நீங்க யோசிங்க, உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன சவால் வருதுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கே கூட. இந்த விஞ்ஞானத்தை நீங்க கொஞ்சம் பரிசோதனை செஞ்சு பார்க்கணும்னா அதுக்கான முதல் படி என்னவா இருக்கும்?
ஆமா, ஒரு சின்ன மாற்றம்.
உங்க பார்வையில, உங்க மனப்பான்மையில ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்த இந்த சிந்தனையிலிருந்து ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் எடுத்து நீங்க என்ன ஒரு பரிசோதனை பண்ணி பார்க்கலாம்.
இது நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, உங்க அனுபவத்துல நீங்களே கண்டறிய வேண்டிய ஒண்ணு.